Good morning, good afternoon, good evening, good night. நீங்கள் எங்கே இருந்தாலும் இதை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த கிங்டம் டிவியில், அந்த டெலிவிஷனில் நீங்கள் பார்க்கிறீர்கள். ஆகையால் இந்த புதிய வருஷத்தின் வாழ்த்துதல் 2025 நான் சொல்ல விரும்புகிறேன். இது ஒரு நல்ல ஒரு வருஷம் என்று ஒரு பக்கத்தில் சொல்லலாம். இன்னொரு பக்கத்தில் இது உலகத்துக்கு பயங்கரமான நாட்கள் வரும் ஒரு வருஷம். இது வந்து என்டையர்லி நியூ டைமென்ஷன், முற்றிலுமாய் புதிய மாற்றப்பட்ட ஒரு நாட்களாக இருக்க போகிறது. எதிர்பார்ப்பது ஒரே உலக கவர்மெண்ட் வந்தாலும் வரலாம் இந்த வருஷத்திலே, ஒன் வேர்ல்டு கவர்மெண்ட் 2025. ஏனென்றால் மெத்தூசேலா மரித்த பின்பு உலகத்துக்கு நியாய தீர்ப்பு வரும், நோவாவின் வெள்ளம் வரும் என்று சொன்னதுபடி மெத்தூசேலாவின் வருஷம் அவருடைய எபிரேய நம்பர் போட்டால் 784. அப்படின்னா யூதர்களுடைய இஸ்ரவேலருடைய வருஷம் இந்த வருஷம் என்னவென்றால் 5785. போன வருஷம் 5784. அது மெத்துசேலாவின் வருஷம் முடிகிறது. அக்டோபர் 1ஆம் தேதி மெத்துசேலாவின் வருஷம் முடிந்து விட்டது. நல்லா யோசியுங்கள். இப்பொழுது மெத்துசேலாவின் நாள் முடிந்து இது அடுத்த வருஷம் ஆரம்பிக்கிறது. அதனால மெத்துசேலா மரித்த பின்பு உலகத்துக்கு நியாய தீர்ப்பு. ஆகையால் இந்த வருஷத்துல ஆண்டவர் என்ன திட்டம் வைத்திருக்கிறாரோ அதை நாம் போக போக அது நாம் வழங்கிக் கொள்வோம். நான் தீர்க்கதரிசி அல்ல. நான் என்னுடைய ஊழியம் அப்போஸ்தலருடைய ஊழியம், சபைகளை கட்டுவது, விசுவாசிலே சபைகளை நிலைநிறுத்துவது. அப்போஸ்தலர் 14 14 16:5 16:5 எழுதியிருக்க பிரகாரம் establishing the churches in faith so the churches can grow in numbers. அந்த ஊழியத்தை கொடுத்திருக்கிறார். குரூசைட் செய்வேன். பாஸ்டருங்களே ஒரு 65,000 பாஸ்டர் ட்ரெயின் பண்ணியிருக்கிறேன். யூத் ரேலி 45,000 யூத் ரேலி, அதனால 112 குரூசைட் பண்ணியிருக்கேன். அப்போஸ்தலருடைய ஊழியம். நான் ஒரு தீர்க்கதரிசி என்று வருஷத்தின் ஆரம்பத்தில் அநேகர் சொல்வது போல நான் சொல்லவில்லை. இந்த வருஷத்துல என்ன நடக்கும்? இது இஸ்ரவேலின் 5785வது வருஷம்.
இதை 5 7 கூட்டினா 12, 12 8 20, 5 25. இதை கூட்டினாலே 25 வருது, 2025. ஆகையால் ஆண்டவர் தன்னுடைய ரகசியங்களை ஆழமாக பதித்து வைத்திருக்கிறார். Proverb 25:2, நீதிமொழி 25:2, it is the glory of God to conceal a matter. அது காரியத்தை புதைத்து மறைத்து வைப்பது தேவனுக்கு மகிமை. அதை ஆராய்ந்து அறிவது ராஜாக்களுக்கு மகிமை. நாம் பேர் மாத்திரம் நான் ராஜாவும் ஆசாரியன் சொன்னா போதாது, வேதவசனத்தை ஆராய்ந்தால்தான் நீங்கள் ராஜாவை போலவும் ஆசாரியனை போலவும் இருக்க முடியும். ஆகையால் நான் சொல்வது நன்றாக கேளுங்கள். இந்த வருஷம் 2025 உலகத்திலே முடிவுக்கு சமீபமாயிருக்கிறது. சில காரியங்கள் நடக்கப் போகிறது. ஆகையால் நீங்கள் நினைவு கொள்ளுங்கள், நான் பேசுவது தீர்க்கதரிசி போல பேசவில்லை. நான் பேசுவது தேவ மனுஷன் ஊழியக்காரனை போல வெளிப்பாடு நிறைந்தவனாக பேசுகிறேன். கர்த்தர் எனக்கு நிறைய வெளிப்பாடு கொடுக்கிறார். ஆகையால் நான் இன்றைக்கு பிரசிடென்ட் டொனால்ட் ஜே ட்ரம்ப்புக்கு ஒரு நியூஸ் லெட்டர் எழுதியிருக்கிறேன். அடுத்த வாரம் அவர் வீட்டுக்கு போகும். ஒயிட் ஹவுஸில் அனுப்பினால் அது சீக்கிரம் சேராது, வீட்டுக்கு போனால் நேராக போய் சேரும் என்று விசுவாசிக்கிறேன். ஆகையால் இன்று நான் எழுதினது அந்த நியூஸ் லெட்டரு பேரு லாஸ்ட் ட்ரம்ப், லாஸ்ட் ட்ரம்ப். ஆகையால் 1 கொரிந்தியர் 15:52 இங்கிலீஷில் நான் சொல்கிறேன், in a twinkling of an eye, in a moment, in a twinkling of an eye, at the last trump, the trumpet shall sound and we shall be changed என்பது இரண்டாம் வருகையில் ராப்சரில் என்ன நடக்குமோ அதை சொல்கிறார். ஆகையால் இந்த பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் என்பது, ட்ரம்ப் என்று சொல்கிறோம் அல்லவா, அவர் இரண்டாவது லாஸ்ட் ட்ரம்ப் என்றால் ட்ரம்ப்புடைய லாஸ்ட் டேர்ம் ஆஃப் பிரசிடென்சி என்று ஆண்டவர் எனக்கு காமிக்கிறார். So at the last trump, அதாவது இரண்டாவது ட்ரம்ப் பிரசிடென்டாக வரும்பொழுது the trumpet shall sound, rapture trumpet. ஆகையால் எந்த வருஷம் இருக்கும்? 2025லேருந்து 2029க்குள்ளே வைத்துக் கொள்ளலாம். ஆனால் யாவே என்ற பெயரிலேயே எந்த வருஷம் என்று இருக்கிறது, நான் அதை சொல்ல மாட்டேன் இப்பொழுது. ஆகையால் நன்றாக கவனிங்கள். இந்த வருஷத்துக்கு உலகத்துக்கு ஒரு மாற்றம் வரப்போகுது. ஒரே உலக கவர்மெண்ட் வரும், ஒன் வேர்ல்டு ஆர்டர் World order could possibly come. It could come. வரலாம். ஏனென்றால் இந்த ட்ரம்ப்புடைய ரெண்டாவது term, it's a powerful term. You will see President Trump in a different angle. ஒரு வித்தியாசமானவராய் காணப்பட போகிறார். ஆகையால் அவரை பற்றி எல்லாம் எல்லாருக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. ஆண்டவர் சைரஸ் ராஜாவை போல, சைரஸ் ராஜாவை போல இவரை நியமித்திருக்கிறார் என்று எல்லாம் சொல்வார்கள். ஆகையால் இவருடைய நாட்கள் மிக முக்கியமானது. இந்த வருஷம் மிக முக்கியமான வருஷம். நம்முடைய பணம், பொருளாதார காரியங்கள்லாம் மாறப்போகிறது. பணத்தினுடைய மதிப்பு மாறுமோ? இந்த வருஷமே பணத்திற்கு மதிப்பில்லாமல், பேப்பர் கரன்சி இல்லாமல் டிஜிட்டல் கரன்சி என்று வந்தால் அவருடைய வருகைக்கும் அதுக்கும் கனெக்ஷன் இருக்கிறது. நான் டீட்டெயிலாக சொல்ல மாட்டேன். வருகை, RAPTURE என்பது என்ன? என்னவென்றால் ரட்சிப்பிலே மூணு பங்கு உண்டு. ரட்சிப்பில் மூணு பார்ட். பார்ட் ஒன் கடந்த காலத்தின் பாவத்திற்கு தண்டனை கொடுக்காமல் இருக்கிற ரட்சிப்பு. அது நாம் இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் போது நம்முடைய கடந்த கால பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது. அது salvation from the punishment of sin. ரெண்டாவது பாகம் ரட்சிப்பில் salvation from the power of sin. பாவத்தின் வல்லமையிலிருந்து நம்மை ரட்சிக்கிறார் ஆண்டவர். அது எது என்றால், நாம் பரிசுத்தாவியை பெறும்பொழுது பாவத்தின் வல்லமையிலிருந்து பரிசுத்தாவின் வல்லமையிலே நாம் பெற்றுக்கொள்கிறோம், ஜீவிக்கிறோம். You shall receive power after that the Holy Ghost is come upon you. பரிசுத்தாவியானவர் வரும்போது நீங்கள் வல்லமை பலன் அடைந்து வல்லமை பெறுவீர்கள் என்று சொல்ல அப்போஸ்தலர் 1:8 படி அது சால்வேஷனுடைய செகண்ட் பார்ட், ரட்சிப்பின் ரெண்டாவது பார்ட். ரட்சிப்பின் மூணாவது பாகம் என்னவென்றால் salvation from the presence of sin. அதாவது பாவத்தின் பிரசன்னத்திலிருந்து இந்த பூமியை விட்டு போகிற அந்த ரட்சிப்பு, அது பேர் தான் RAPTURE. அது எப்பொழுது வரும்? நாம் ஆயத்தமாய் தயாராக இருந்து கொண்டு தாராளமாக கொடுக்கிறவர்களை போல் இருந்து விசுவாசத்தில் பேசுகிறவர்களை போல இருந்தால் ரெபேக்காவை போல் தாராளமாய் கொடுக்கணும். விசுவாசத்திலே நான் போகிறேன் எலியேசருடன் விசுவாச வார்த்தைகள் பேசணும். இவர்கள் தான் மணவாட்டி சபை. ஆகையால் நீங்கள் நல்லா நினைத்துக் கொள்ளுங்கள். அப்படி மணவாட்டி சபையாக நாம் ஜீவித்தால் நம் வாழ்க்கையிலே நாம் வெளிப்பாடோடு நாம் ஜீவிக்கும் போது அவர் வருவது வெளிப்பாடை போல மத்திய ஆகாயத்தில் வரப்போகிறார். இந்த வருஷத்திலே உங்களுக்கு செய்தி கொடுப்பது என்னவென்றால் நற்செய்தி, அவர் இந்த வருஷம் RAPTURE நடந்தாலும் நடக்கலாம்.
ஆகையால் நீங்கள் இந்த வருஷத்தில் உங்களுடைய நற்செய்தி என்ன? நீங்கள் பரிசுத்தப்பட்டு அவருக்கென்று ஆயத்தமாகி தேவனுடைய ராஜ்யத்துக்கு தாராளமாய் ரெபேக்காவை போல கொடுக்கணும். ரெபேக்காவை போல ஆதியாகமம் 24:58 59 நீ இந்த மனுஷனோட போவாயா ஈசாக்கை சந்திக்க திருமணத்துக்கு, நான் போவேன் என்று அப்படி விசுவாச வார்த்தை பேசணும். அந்த ரெபேக்கா போகிறது வழி தெரியாது, எப்படிப்பட்ட வழியோ, அதான் விசுவாசத்தினாலே அவள் தைரியமாய் சொல்லுகிறாள். அந்த விசுவாசத்திலே அவளை அனுப்பிவிட்டார்கள். லாபான் அனுப்பிவிட்டார். தாய் தகப்பன் கூட கல்யாணத்துக்கு போகல. ஆகையால் இப்படி தாராளமாய் கொடுத்து விசுவாசமாய் பேசுகிறவர்கள் தான் வருகையில் போக முடியும், மற்றவர்கள் போக முடியாது. ஏனென்றால் தாய் தகப்பன் சகோதரனை கல்யாணத்துக்கு போகலை என்றால் அதிலே ஒரு பாடத்தை கற்பித்து கொடுக்கிறார். அவர்களெல்லாம் கிருபை கிருபை என்ற ஜனங்கள், ரெபேக்காள் விசுவாசம் விசுவாசம் என்ற அந்த மனவாட்டி. ஆகையால் நான் இந்த நியூஸ் லெட்டர் இன்று எழுதினதில் சொன்னேன், என்னுடைய புஸ்தகம் ஒன்று எழுதியிருக்கேன் 2020 ட்ரம்ப் அகெயின் ரெண்டாவது வருவார் என்று எழுதியிருக்கேன் 2020. இதில் என்ன எழுதியிருக்கேன் என்றால், ட்ரம்ப் என்ற வார்த்தை பைபிளில் 2 தடவை வருகிறது. 1 தெசலோனியன் 4:16, the trump of God போட்டிருக்குல்ல, dead in Christ shall rise first. அதுவும் 1 கொரிந்தியர் 15:52, in a moment, in a twinkling of an eye, at the last trump. The trump என்ற வார்த்தை 2 தடவை வருது. கிங் ஜேம்ஸ் பைபிளில் தான், மற்ற பைபிளில் ட்ரம்பட்னு போயிருக்கிறது. ட்ரம்பட் ட்ரம்ப் என்ற வார்த்தை கிங் ஜேம்ஸ் பைபிளில் மட்டும் வந்திருக்கு. அதை பார்த்து நான் ஒரு வெளிப்பாடை கண்டுபிடித்தது என்ன, அவர் 2 தடவை வருவார் என்று. ஆகையால் நான் என்ன சொல்ல வேண்டும், நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும். இந்த வருஷத்தில் உங்களுக்கு நல்ல செழிப்பு வருது, பிஸ்னஸ் நல்லா போகுது, நீங்கள் எல்லாம் வெளிநாட்டுக்கு போவீங்க. அந்த தீர்க்க தரிசனம் அல்ல இது, தீர்க்க தரிசனமும் அல்ல, இது புத்திமதியான வெளிப்பாடை சொல்கிறேன். அந்த லாஸ்ட் ட்ரம்ப் என்பது ட்ரம்ப்புடைய லாஸ்ட் பிரசிடென்சி டேர்ம் இதுதான் அது. இந்த ஜனவரி 20ஆம் தேதி பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் அவர் பதவி எடுக்க போகிறார். இந்த உலகத்துக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வர போகிறது. ஒருவேளை ஒரு உலகம், ஒன் வேர்ல்டு கவர்மெண்ட் நடந்தாலும் நடக்கும், எக்கனாமிக் கொலாப்ஸ் நடந்தாலும் நடக்கும், பேப்பர் கரன்சி முடிந்தாலும் முடிந்துடும். இந்த 12 மாசத்துல என்ன நடக்கும் என்று நாம் யூகிக்க முடியலும், கெஸ் பண்ண முடியுமே ஒழிய எல்லாவற்றையும் ஸ்பெசிபிக்காக சொல்ல முடியாது. நல்லா கவனிங்க. அட் the last Trump என்றால் ட்ரம்ப்புடைய last term of presidency, the trumpet shall sound, rapture trumpet போக போகிறது. சிலர் சொல்கிறார் இயேசு இரண்டாவது வருகிறது 32ல இருந்ததுன்னா 32ல ராப்சர்ல போயிட்டு கீழே வருவோம். அதுக்கு அர்த்தமே இல்லை. உபத்திரகாலம் முடிந்தவுடனே RAPTURE எடுத்துக்கொள்ளப்படுதுன்னா அவர் வந்து பூமிக்கு வரும்போது நம்ம மேலே போவோமா? ரெண்டு பேரும் முட்டிக்கொள்வோம் போல் இருக்க. மேலே போயிட்டு உடனே என்னத்துக்கு கீழே வரணும்? ஆகையால் RAPTURE வந்து மிட் ட்ரிபுலேஷன்ல இருக்கலாம் என்று இப்பொழுது நான் மாற்றிக்கொண்டேன். ப்ரீ ட்ரிபுலேஷன் என்று யோசித்தேன், அப்படி நடக்கலை. ஒருவேளை மிட் ட்ரிபுலேஷன். மிட் ட்ரிபுலேஷன் என்ன? பேதுரு தண்ணீரில் நடந்தார். அது என்ன? மத்தேயு 14ஆம் அதிகாரத்திலே 23ஆம் வசனத்திலிருந்து பார்த்தீங்கன்னா, கப்பல் படகு நடு கடலே இருந்து அலைகளால் மோதப்பட்டது. அதாவது சபை அந்த 7 மைல் கலீலியாவில் நடுவில் 3.5 வருஷம் போல 3.5 மைல்ல இருந்த அந்த கலீலியா கடல் அலைகளால் மோதி அடிக்கப்பட்டதுக்கு அர்த்தம் என்னவென்றால், சபையின் துன்பங்கள் அதிகரிக்கும் போது இயேசு மேகத்திலே நடந்து வருவார். தண்ணி மேலே நடப்பது என்றால் மேகத்து மேல் நடக்குது. ஆண்டவர் இது வந்து RAPTURE ரெவலேஷன் என காட்டினார். அப்பொழுது படகில பூமியில தண்ணி ஆகிய கடலாகிய பூமியில அவர்கள் உட்கார்ந்து போய் கொண்டிருந்தால் 12 சீஷர்கள் கிறிஸ்தவர்களுக்கு அடையாளமாக 12 சீஷர்கள் இருந்தார்கள். அப்பொழுது ஒருவருக்கு மாத்திரம்தான் ராப்சர்ல போகக்கூடிய விசுவாசம் இருந்தது, தண்ணீரில் நடக்கக்கூடிய விசுவாசம் இருந்தது. அதுதான் பேதுரு. அவர் கேட்டார், என்னால் நடக்க முடியுமா, என்னை நடக்க வையுங்க என்று கேட்கல. அவருக்கு தெரியும், தேவகுமாரனுடைய விசுவாசத்தில் அவர் ஜீவிக்கிறபடினால் கலாத்தியர் 2:20 தேவகுமாரனை பற்றும் விசுவாசம் அல்ல, அது மற்ற 11 சீஷர்களும் தேவகுமாரனை பற்றும் விசுவாசம். அது கிருபையின் ஜனங்களுக்கு தேவகுமாரனை பற்றும் விசுவாசம், தேவகுமாரனிடத்தில் விசுவாசம் வைக்கிறார்கள். ஆனால் விசுவாச சந்ததிக்கு தேவகுமாரனுடைய விசுவாசத்தை அவர்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பார்க்கிற நீங்கள் தேவகுமாரனுடைய விசுவாசத்தை வைத்துக் கொள்ளுங்கள். இதுதான் விசுவாச சந்ததி, ஆபிரகாமின் சந்ததி. ஆகையால் பேதுருக்கு தெரியும், தேவகுமாரனுடைய விசுவாசத்தை அவர் வைத்திருக்க அப்படின்னால் நான் நடக்க முடியுமான்னு கேட்கல. நீங்கள் நடக்க முடியும், நீங்கள் நடக்கிறது போல தண்ணீர்ல நானும் நடக்க முடியும், வா என்று மாத்திரம் சொல்லிடுங்க. நான் எப்போ வரணும்னு சொல்லிடுங்க. வா என்று சொன்னால் நான் நடந்துடுறேன். இயேசு சொன்னார், வா என்று சொன்னார். பேதுரு மேகத்திலே போனார். தண்ணீரிலே நடந்தது, மேகத்திலே போனது. இது வெளிப்பாடுங்க. எல்லா பிரசங்கமும் ஓ கர்த்தரை நோக்கி நாம் ஜீவிப்போம், பக்கத்துல பார்க்க வேண்டாம் சூழ்நிலை, அதெல்லாம் சண்டே கிளாஸ் பிரசங்கம். கவனிங்க, இது வந்து RAPTURE ரெவலேஷனுங்க. அந்த போட்டில் இருக்குது, பூமியில இருக்குது, தண்ணியில போறது, மேகத்துல போறது. அப்பொழுது பேதுரு தண்ணீரில் மேல் நடந்தான் போட்டிருக்கு, அமிழ்கினான் என்றார், மூழ்க துவங்கினான் தான் போட்டிருக்கு. அப்படின்னா என்ன? ரேப்சர்ல போகும்போது கூட சில பேர் மூழ்க ஆரம்பிப்பார்களா? ஆமாம். லோத்தின் மனைவியை நினைத்து கொள்ளுங்கன்னு சொன்னாரே, மேலே ஏறி போன்னு சொல்லும்போது திரும்பி பார்த்தால சில பேர் ரேப்சர்ல போகும்போது கூட திடீர்னு புது வீடு கட்டணுமேன்னு திரும்பி பார்ப்பாங்க. <laughs> தொப்புன்னு விழுந்து அந்த வீட்டுக்கு போனாங்க. ஆகையால் RAPTURE என்பது வெரி சீரியஸ் மேட்டர். ஆகையால் இது விசுவாசம், தேவகுமாரனுடைய விசுவாசம் பெற்றவர்கள் தான் ரேப்சர்ல போக முடியும். தேவகுமாரனிடத்தில் வைக்கிற விசுவாசம் ரேப்சர்ல கொண்டு போகாது. Your faith in God will not take you in the rapture. God's faith in you will take you in the rapture. ஆகையால் விசுவாசத்தை கற்றுக்கொள்ளுங்கள் ஜனங்களே. கிருபை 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 என்று வனாந்தர வாழ்க்கையில் இருக்கிறீங்களே. கிருபையின் வாழ்க்கை வனாந்தர வாழ்க்கை, விசுவாச வாழ்க்கை கானான் வாழ்க்கை. யோர்தானை கடந்து மரணத்தை கடந்து போகிற பாலும் தேனும் இருக்கிறது. 40 வருஷமாக அந்த தனியா உருண்டையை சாப்பிட்டு சாப்பிட்டு 40 வருஷமா கொத்தமல்லியில செஞ்ச அந்த உருண்டையை சாப்பிட்டு சலிச்சு போயிட்டாங்க. ஏன்? கானான்ல வந்தா நீங்களே விதைக்கலாம். நீங்கள் ஃப்ரீயாய் பெற்றுக்கொண்டால் என்ன கிடைக்குதோ அவ்வளவுதான். கிருபையின் ஜனங்கள் இலவசமாய் பெறுவது, விசுவாசத்தின் ஜனங்கள் விதைத்து அறுத்து வித்தியாசமாய் அறுத்துக் கொள்வார். வித்தியாசமாய் விதைக்கலாம், வித்தியாசமாய் அறுக்கலாம். ஆகையால் இந்த வாழ்க்கைக்கு வர்றதற்கு நீங்கள் ஆயத்தப்படுங்கள். இந்த 2025 பார்க்கிற தேசத்தில் இருக்கிற எல்லோருமே விசுவாச சந்ததியாய் மாறுங்கள். தாவீது கிருபைக்கு அடையாளம், ஆபிரகாம் விசுவாசத்துக்கு அடையாளம். ரெண்டு பேரும் வேண்டும். அதனால் தாவீது சந்ததியும் ஆபிரகாம் சந்ததியில இயேசு பிறந்தார். மத்தேயு 1:1. கிருபையினாலும் சத்தியத்தினாலும் என்பது விசுவாசம். சத்தியம், உமது வார்த்தையே சத்தியம், உம்முடைய வார்த்தையிலிருந்து விசுவாசம் வருகிறது. ஆகையால் இப்பொழுது தெளிவாக சிம்பிளா சொல்கிறேன், 2025வது வருஷம் உலகத்துக்கு ஒரு நியாய தீர்ப்பு வரும். நல்லா இருங்க. நான் நல்ல காலம் பிறக்குன்னு சொல்ற ஆள் இல்லை, நான் சொல்றதை சொல்றேன். 2025 இந்த உலகத்துக்கு ஒரு நியாய தீர்ப்பு ஆரம்பிக்கலாம், ஆரம்பிக்கும். அதுவே என்ன நடக்கும் என்று ஆழமாய் சொல்ல முடியாது. ஏனென்றால் மெத்துசேலா வருஷம் முடிந்தது. 5784 மெத்துசேலா அந்த வருஷம் முடிந்தது. இந்த வருஷத்தின் அக்டோபர் 1ஆம் தேதியில மெத்துசேலா நாட்கள் முடிந்தது. அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இருந்து அப்படியே 2025 ராஷ் ஹஷனா வரைக்கும் மெத்துசேலாவின் வருஷம் முடிந்து நியாயத்தீர்ப்பின் வருஷம். ஆகையால் நான் சொல்வதை கவனிங்கள். வேதத்தில் இருக்கிறதை உங்களுக்கு சொல்கிறேன். அவருடைய நாள் சமயமாயிருக்கிறது. அவருடைய வருகைக்கு ஆயத்தப்படுங்கள். வருகைக்கு ஆயத்தப்படும் நம்பர் 1 குவாலிஃபிகேஷன் தாராளமாய் கொடுக்கணும். எலியேசருக்கு மாத்திரம் தண்ணி கொடுக்கல, 10 ஒட்டகத்துக்கும் கொடுத்தார். எலியேஸ் கொடுத்தது ஒரு குடம், 10 ஒட்டகம் கொடுத்தது 300 குடம். அந்த 0 பூஜ்ஜியத்தை எடுத்து விட்டா 3 மடங்கு. உங்க காணிக்கை தசம பாகத்தை விட 3 மடங்கு இருக்கணும். முடியுமா? முடியும். நான் 90% நான் ஊழியம் செய்துட்டு கொடுத்து கொண்டு 10% நான் ஜீவிக்கிறேன். நானும் என் மனைவியும் அப்படித்தான் ஜீவித்து கொண்டு எத்தனையோ வருஷம் 1987 அப்படி ஜீவித்து கொண்டு வருகிறோம். ஆகையால் இன்றைக்கு நீங்கள் கேட்கிறவர்கள் சிந்திக்க ஆரம்பிங்கள். ஆகையால் நான் சொல்வதை சீரியஸாக எடுத்துக்கொள்ளுங்கள். ட்ரம்ப் அகெயின் என்று 4 வருஷத்துக்கு முன்னால் எழுதியிருக்கேன் இந்த புஸ்தகம். அவர் கூட ஒயிட் ஹவுஸில் நான் 100 காப்பி அனுப்பியிருக்கேன். 4 தடவை DHL இந்தியாவிலேருந்து அனுப்பினேன், அமெரிக்காவிலேருந்து அனுப்பினேன். ஆகையால் இது அவருக்கு தெரியும், அவரும் படித்திருக்கிறார். இதில் இருக்கிறதெல்லாம் அட்டாமிக் நம்பர், அட்டாமிக் வெயிட் என்றெல்லாம் எழுதியிருக்கிறேன். ஏனென்றால் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டியது என்னென்றால் இது கடைசி நாட்கள். இதுதான் ஆதியாகமம் 1:3. ஆதியாகமம் 1, Genesis 1:3. And God said, let there be light, and there was light. God saw the light, it was good. வெளிச்சம் உண்டாக கடவுள்னு சொன்னார், வெளிச்சம் உண்டாயிற்று. கர்த்தர் அந்த வெளிச்சம் நல்லது என்று கண்டார். அந்த எபிரேய எழுத்துக்கெல்லாம் நம்பரை போட்டு கூட்டி பார்த்தீங்கன்னா அமெரிக்கா பிறந்த வருஷம் 1776 வருகிறது. ஆகையால் அமெரிக்கா இந்த உலகத்துக்கு வெளிச்சமாக உண்டாக்கினபடினால் அமெரிக்காவிலிருந்து சுவிசேஷமாகிய வெளிச்சம் உலகம் முழுதும் போய்கொண்டிருக்கிறது. ஆகையால் கவனியுங்கள். சொல்லப்போனா வெளிச்சத்தின் நம்பர் என்ன தெரியுமா? The number for light 186, 186,000 miles per second. 1,86,000 mile per second. அப்படின்னா என்ன? வெளிச்சத்தின் வேகம் என்ன தெரியுமா? அப்படின்னு ஒரு நொடி அடித்த உடனே இந்த வெளிச்சம் பூமியை 7 மடங்கு சுத்தி வந்துடும். 1,86,000 mile divided by 24,809 miles, பூமியுடைய சுற்றளவு. நான் ஏன் இதெல்லாம் சொல்கிறேன் என்றால், உங்களுக்கு வெளிச்சம் வந்திருக்கிறது, சத்தியத்தை கேட்கிறீர்கள், வெளிச்சம் வந்திருக்கிறது. இன்றைக்கு பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் ஒரு புதுவிதமான வெளிப்பாடு கர்த்தர் கொடுத்து கொண்டே இருப்பார். இப்பொழுது வெளிப்பாடை கேட்டீர்கள், வரப்போகிறது. இயேசு சீக்கிரம் வருகிறார். இந்த வருஷமோ அடுத்த வருஷமோ சொல்ல முடியாது. யாவே நம்பர் 26, மெத்துசேலா நம்பரு 25 முடிகிறது. மெத்துசேலா முடிந்து நியாயத்தீர்ப்பு அது இந்த வருஷமோ 2025 இல்லை. யாவேவுடைய நம்பர் 26, ஆதாம் துவங்கி 26வது சந்ததி யாருன்னு பார்த்தா மோசே. மோசே என்ன பண்ணார்? தேவனுடைய ஜனங்களை எகிப்தாகிய உலகத்திலிருந்து கொண்டு போனார். ஓகே, அதுவும் ஒரு RAPTURE மாதிரி. ஆகையால் 2025 26 அல்லது அவர் 27 28 வராரோ அதை பற்றி நாம் ஆராயப் போவதில்லை. ஆனால் முடிவின் காரியம் 2023 முடிவு இஸ்ரவேலருக்கு ஆரம்பித்து விட்டது. ஹமாஸ் ஃபைட் வந்து முடிவின் ஆரம்பம். 23 என்ற நம்பர் ஆதியிலே என்ற பெராஷித் அந்த எழுத்தின் முதல் 3 எழுத்திலே 23 நம்பர். அவர் முடிவை ஆரம்பத்திலே சொன்னவர். ஆகையால் தான் நான் முடிவு வருகிறது 2023 அழுத்தி சொன்னேன். நிச்சயமாக 2023 முடிவு ஆரம்பித்து விட்டது. இஸ்ரவேலுக்கு உபத்திர காலம் 2023 ஆரம்பித்து விட்டது. ஆகையால் மகா உபத்திரவ காலம் வருவதற்கு முன்னதாக நாம் அவர் வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட போகிறோம். ஆயத்தமாயிருங்கள், தாராளமாய் கொடுங்கள்.